வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel. இப்போ நான் உங்களுக்கு எதை பற்றி சொல்கிறேன், இதை பற்றி நீங்கள் நிதானமாக தான் இதை கேட்டுக்கணும். இந்த மந்திரம் தந்திரம் உங்களுக்கு வந்து உதவி செய்யும். இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் உங்களுக்கு இந்த மந்திரத்தை எழுதி சக்கரத்தையும் எழுதியும் சக்கரமும் மந்திரமும் இதில் நான் கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் வந்து எப்படி செய்யணும், எந்த முறையை செய்யணும் அப்படின்றத இந்த மந்திரத்தையும் எழுதியிருக்கேன், இது சக்கரத்தையும் எழுதியிருக்கேன். இது எதை வச்சு மந்திரிக்கணும் அப்படின்றத நான் காட்டுறேன். வீடியோக்குள்ளே வாங்க. இந்த மந்திரம் திருமணம் ஆன ஆணோ பெண்ணோ பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து டைட்டில். மேலே இருக்கிறது தான் வந்து இதை வச்சு தான் இப்படி தவறான ஒரு இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம். இப்போ நான் மேலே எழுதிக்கிறது வந்து தவறான உறவில் கல்யாணம் ஆகிட்டு தவறான தகாத உறவில் இருக்கிறாங்க பற்றி அவங்களுக்கு தான் இது வந்து அவங்கள வந்து நம்ம திருத்துறதுக்கு, திருந்தி ஒரு ஆணிடம் இருந்து ஒரு பெண்ணை காப்பாற்றுறது, ஒரு பெண்ணிடமிருந்து ஒரு ஆணை காப்பாற்றுறது. அது மேலே இருக்கிறது முறை. இது வந்து நீங்கள் இதை கட் பண்ணாமல் வந்து முழுமையாக பாருங்கள். இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு படிச்சுக்கிட்டு இந்த வேலையை தான் இந்த சக்கரம் செய்யும். பார்த்துக்கினீங்களா? ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் நிதானமாக பாருங்கள், நீங்களே படிச்சுக்கோங்க. இந்த உறவை அது பிரிக்கிறதுக்கு தான் இந்த சக்கரமும் மந்திரமும் நானே கொடுத்துருக்கேன். பாருங்கள், சக்கரம் வந்து அருகுணம் சக்கரம் நான் என்ன எழுதியிருக்கிறேன் இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் நான் எப்படி எழுதியிருக்கேன், வரைஞ்சிருக்கிறேன். இந்த சக்கரத்தை வந்து எதை கொண்டு எழுதணும், எது மேலே எழுதணும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு தேவையானது எந்த தினத்தில் நீங்கள் எழுதணும், எப்படி எழுதணும். இது வந்து வளர்ப்பிறை வருது பார்த்தீங்களா? அந்த வளர்ப்பிறையில் வந்து சுக்கிர ஓரையில் இந்த ஒரு சக்கரத்தை வந்து ஒரு தாம்பூலம் வந்து எச்சில் படாத ஒரு தாம்பூலம் புதுசாக கூட வாங்கிக்கோங்க. அப்படி புதுசாக எங்கள் வீட்டில் இல்லை இருக்குது, நாங்கள் எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சக்கரத்தை வந்து அந்த தாம்பூலத்தை வாங்கிக்கிறீங்க. தாம்பூலம் வாங்கிக்கிட்டு திரும்பவும் அதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சர்க்கரை சர்க்கரை வாங்கி பரப்பிடுங்க. சர்க்கரை வந்து அதில் வந்து சர்க்கரையை வந்து பரப்பிடுங்க. புதுசாக தாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அந்த சர்க்கரையை வந்து ஒரு அரை கிலோவோ 1 கிலோவோ சர்க்கரையை வாங்கிட்டு வந்து அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு இந்த தகட்டில் கொட்டி பரப்பிட்டு இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஊதுபத்தி குச்சி இருக்குது பாருங்கள். இதை வந்து சர்க்கரையை வந்து அந்த தகட்டில் பரப்பிடுறீங்க. பரப்பிட்ட பிறகு ஊதுபத்தி இருக்குது பார்த்தீங்களா, ஊதுபத்தி குச்சியில் தான் இந்த சக்கரத்தை எழுதணும். எதில் எழுதணும்? அந்த சர்க்கரையில் எழுதணும், ஊதுபத்தி குச்சால். இந்த எந்திரத்தை எழுதி இதுக்கு முன்னே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு 2 ஊதுபத்தி, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு. வெத்தலை பாக்குன்னா வந்து 3 வெத்தலை 4 பாக்கு வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு அகல் தீபம் ஒன்று போட்டுக்கணும். இந்த தாம்பழத்துக்கு முன்னே நீங்கள் எந்த நோக்கி உட்காந்தாலும் இப்போ வந்து வடக்க முகமாக உட்காந்துக்குங்க. அப்படி இல்லைன்னா கிழக்க முகம், சூரியன் எந்த பக்கம் காலையில் நமக்கு உதயதோ அந்த பக்கம் வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்குங்க. முகம் உங்கள் முகம் அதை பார்த்த மாதிரி இருக்கட்டும். இதை வந்து சர்க்கரையில் வந்து அவங்களுடைய இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் போடுறீங்க. சர்க்கரையில் வேறு எந்த ஒரு இதையும் நீங்கள் பண்ணக்கூடாது. எழுதுறீங்க, வெத்தலை பாக்கு இது எல்லாம் வச்சுருங்க. கழுப்புறம், ஊதுபத்தி, சாம்பிராணி புகை இது எல்லாமே காட்டணும். பூஜைன்னா வந்து இதை காட்டியே காட்டணும். நீங்கள் இது காட்டாமல்லாம் செய்யக்கூடாது, சரிங்களா? காட்டிட்ட பிறகு நான் சொல்கிற அந்த முறையை வந்து பாருங்கள். மந்திரம் என்னன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் அந்த மந்திரம், நீங்களே படிச்சுக்கோங்க. இதை மந்திரத்தை வந்து நீங்கள் அந்த சுக்கிர ஓரையில் வந்துட்டு தான் ஆரம்பிக்கணும். சக்கரமும் போட்டுக்கிறேங்க. மந்திரத்தை நீங்களே படிச்சுக்கலாம். இந்த மந்திரம் எப்படி எழுதியிருக்கணும், இந்த மந்திரத்தை நீங்களே படிச்சுக்கிட்டு இந்த இடையில ஒரு கேப் இருக்குது பாருங்கள். இந்த பெயருன்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து இப்போ யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும், யார் யாருக்கிட்ட பேசுகிறாங்கன்றது தெரியும். அவங்க வந்து அவங்களுடைய பெயர், இருவர் பெயரும் இங்கே எழுதிக்கோங்க இந்த இடத்துல. அப்போ பேரே தெரியல, இவர் மட்டும்தான் அந்த பெண்ணுக்கிட்ட பேசுகிறாரு ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவரை வந்து பிரிக்கிறதுக்கு இவரை வந்து இந்த இந்த பெயரை இந்த இடத்துல எழுதிருங்க.
யாருக்கிட்ட இவர் பேசியிருந்தாலும் அவங்களும் இவரும் பிரிஞ்சு போகணும். ஏன்னா தகாத உறவில் இருக்கிறவங்க இதை திருமணம் ஆயிட்டு ஆணும் சரி பெண்ணும் சரி தகாத ஒரு உறவில் இருக்கிறாங்க பற்றியா, அவங்களுக்கு தான் இந்த மந்திரம். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒருத்தனுடைய பெயரை இதை சொல்லி நீங்கள் அதை வந்து செய்தாலே வந்து அவங்க பிரிஞ்சிடுவாங்க. சரியா? இதை நீங்கள் எதை கொண்டு இதை நீ ஒருத்தர் ரெண்டு பேர் பேரும் தெரிஞ்சாலும் ரெண்டு பேரும் இருவரும் பிரியன்னு வந்து இதில் பேர் போட்டுட்டு எழுதிருங்க, அவ்வளோதான். மேலே இந்த எழுத்துக்கு மேலே கேப் இருக்கிறதுல மேல் பக்கமாக ஒருத்தருடைய பெயர் எழுதுங்க, அதுக்கு கீழ் பக்கமாக ஒருத்தருடைய பெயர் எழுதுங்க. ஏன்னா இந்த கேப் இருக்குது பார்த்து இந்த கோடுக்கு மேலே ஒருத்தருடைய பெயர், கீழே ஒருத்தருடைய பெயர், இது எழுதிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மந்திரம் வந்து 1008 ஒரு முறையே நீங்கள் கொடுத்துட்டால் போதும். நீங்கள் திரும்ப திரும்ப இதை வந்து நம்ம செய்யணுமா அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த 1008 உருவை இதை கொடுத்துட்ட பிறகு இது என்ன செய்யணும் அப்படின்னா, இது மொத்தமாக எடுத்து ஒரு பாத்திரத்தில், ஒரு சர்க்கரை இருக்கிற பாத்திரத்தில் கொட்டிடுறீங்க. கொட்டி வச்சுக்கிட்டு இது எடுத்து அதையும் சொல்கிறேன், நீங்கள் இதை நிதானமாக கேளுங்க. அப்புறமா வந்துட்டு இது செய்யலை, அப்படி வேலை செய்யலைன்னா இது வந்து இந்த சக்கரம் வந்து யாரை வந்து பிரிக்கணுமோ அவங்கள மட்டும்தான் பிரிக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு உரம்பரைங்க வராங்க, சர்க்கரை நீங்கள் போட்டு ஒரு டப்பாயில் வச்சிட்ருப்பீங்க. இது வீட்லேருந்து ஊர்லேருந்து உரம்பரைங்களாம் வராங்க, அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து சர்க்கரையாக மந்திரிச்சு 1 கிலோ அளவுக்கு இல்லை 2 கிலோ அளவுக்கு வாங்கினது கூட நீங்கள் சர்க்கரத்தை வந்து வரைஞ்சி சர்க்கரையில் வந்து இந்த சக்கரத்தை போட்டு ஊதுபத்தி குச்சியில் தான் எழுதணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு முறைக்கு 2 முறை இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் ஊதுபத்தி குச்சியில் எழுதிட்டு இதை வந்து எடுத்து போட்டு டப்பாயில் வச்சுருங்க. இப்போ எல்லாருக்கும் இதை வந்து சர்க்கரையை வந்து நான் இல்லாத போது மற்றவங்க யூஸ் பண்ணுவாங்க, அவங்க போட்டு கொடுப்பாங்க, இவங்க யார் வேணாலும் போட்டு கொடுக்கட்டும். இதில் இந்த தகாத உறவு யார் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்க சாப்பிட்டாங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருந்தவங்க அவங்க பிரிஞ்சிருவாங்க, அந்த ஆணுக்கிட்ட இருந்து இவங்க பிரிஞ்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு ஆணாக இருந்தாலும் இந்த சர்க்கரையை வந்து அவங்க டீயோ காப்பியில் பால் நீங்கள் இதை இந்த சர்க்கரையை கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு போட்டு டீ காப்பியில் கலக்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா, கொடுக்கும்போது கலக்கும் போது வந்துட்டு என்ன பண்ணுறீங்களா, ஸ்பூனில் போட்டு கலக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு தவறான உறவுகள் அப்படின்னு அது தெரியுது.
அப்போ அந்த டீஸ்பூனில் சர்க்கரையை போட்டுட்டு பால் ஊற்றிட்டு ஸ்பூன் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்பூனை வந்துட்டு அப்படியே அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு 3 முறை நீங்கள் அப்படியே அதை அசாத ஒரு பக்கமாக இருந்து 3 முறை இப்படி கிண்டுற மாதிரி நம்ம தான் வந்து நம்ம ஏதோ சட்டியில் கரண்டியை விட்டு விட்டு நம்ம கிண்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி 3 முறை திருப்புங்க உள்ளாரையே. இவரும் யார் உங்ககிட்ட அவங்க பேசுகிறாங்களோ அவங்க பேசாமல் போகணும் அப்படின்ற மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு அந்த டீயாக இருந்தாலும் சரி, காப்பியாக இருந்தாலும் சரி, பாலாக இருந்தாலும் சரி, ஆனால் மறக்காமல் 3 முறை இந்த சர்க்கரையை அதில் போட்டுட்டு 3 முறை திருப்பணும். நீங்கள் கலக்கி கொடுக்கணும். 3 முறை தான். இந்த மந்திரத்தை சொல்லணும்னு அவசியம் கதையே கிடையாது. நீங்கள் அதுக்குள்ளே போட்டுட்டு திருப்பி அவங்களுக்கு கலக்கி கொடுக்கறது 3 முறை வந்து இது சுற்றி சுற்றி 3 முறை வந்துட்டு கொண்டு போய் கொடுங்க. அதே மாதிரி 2 பேருமே நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க 2 பேருமே இவங்க ஒரு பக்கம் தப்பு பண்ணுறாங்க, இன்னொருத்தர் இன்னொரு பக்கம் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா 2 பேருக்குமே அது அவங்க அவங்களுக்கும் பிரிஞ்சு போயிடுவாங்க. இவங்களுக்குள்ளே மனசுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும். தகாத உறவுல இருக்கிறவங்க அவங்களுக்குள்ளே வாக்குவாதம் இருந்து அவங்களே வந்து பிரிஞ்சு உங்ககிட்ட வந்துடுவாங்க. எந்த நம்ம குடும்பத்தில் யார் இருந்தாலும் எப்படியாப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த என்னுடைய உதவி, இந்த எந்திரமும், இந்த எந்திரம் போட்டிருக்க பாரு, இந்த சக்கரமும் இந்த மந்திரமும் உங்களுக்கு உதவி செய்யும். இது வந்து சும்மா கிடையாதுங்க ஐயா. நீங்கள் செய்து பாருங்கள். இதை போட்டு ஒரு மாந்திரிகங்கிட்ட சொல்லி, ஒரு மாந்திரிகம் வேலை செய்கிறவங்க ஒரு பூசாரி கிட்ட சொல்லி அவங்க போயிட்டு சொன்னால் நம்ம குடும்பத்தை தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்ட்டு மூடி மறைச்சிட்டு எல்லாரும் உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. சரியா? நம்ம குடும்பத்தில் இப்படிலாம் நடக்குது, வெளியே சொல்ல முடியாது அப்படின்றவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கே. இப்போ எங்ககிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் செய்து கொடுப்போம். ஆனால் இது சர்க்கரையை செய்து நாங்கள் மந்திரிச்சு உங்ககிட்ட கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். அந்த மாதிரி நிறைய பேர்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ வந்து இந்த சக்கரமும் இந்த மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சக்கரங்களும் ஒவ்வொரு எந்திரங்களும் இருக்குது. இது நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பீங்க. நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் என் குடும்பம் ஒற்றுமையாக இருந்த மாதிரி தான். அந்த நல்ல எண்ணத்தில் தான் கண்டிப்பாக இந்த வீடியோ போடுறேன். கடைசி வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா அந்த பிரகாரம் நீங்கள் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் உங்கள் உறவினர்கள் யாருன்னா இருந்தால் கூட இந்த மாதிரி தவறான ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்க குடும்பத்தில் இப்படி பிரச்சனை இருக்குன்னா தாராளமாக இதை ஷேர் பண்ணிவிட்டு அவங்களும் இதே மாதிரி பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.